வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் வடகிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் தமக்குரிய நீதியை கோரி கிளிநொச்சியில் விசேட கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தினரால் யாழ் பொதுசன நூலக மூன்றிலும் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் நீதி கோரி Baticalow காந்தி பூங்காவிலும் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். ஜனாதிபதி தேர்தலினூடாக இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தை அடுத்து கடந்த காலத்தில் இயங்கி வந்த உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகத்தின் செயற்பாடுகள் புதிய அரசாங்கத்தினால் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சபாநாயகர் அசோக ரன்வெலவின் கல்வி தகுதி தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் இலங்கை பாராளுமன்ற இணையதளம் அவரது சுய விவரத்திலிருந்து கலாநிதி என்ற சொல்லை நீக்கியிருக்கிறது. சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வெல தனது கலாநிதி பட்டம் தொடர்பாக வெளிவரும் பல்வேறு கருத்துக்கள் தொடர்பில் இன்னும் சில நாட்களில் அறிக்கை வெளியிடுவார் என்று அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்திருக்கிறார். புதிய மதுவரி ஆணையாளராக சிறப்பு தர அதிகாரி ஜுவல் உதயகுமார பெரேரா நியமிக்கப்பட்டிருக்கிறார். அரிசிக்கான புதிய விலைகள் அடங்கிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியிருக்கிறது. இதன்படி அரிசி விற்பனை தொடர்பான சில்லறை விலை மற்றும் மொத்த விற்பனை விலை குறித்த வர்த்தமானி அறிவிப்பில் அவை உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் தூத்துக்குடியிலிருந்து தனியார் துறையினரால் இறக்குமதியான 10,000 மெட்ரிக் டன் அரிசி நேற்று Colombo துறைமுகத்தை சென்றடைந்துள்ளது. சிறார்கள் மத்தியில் மந்தபோசனை நிலை மிக உயர்வான மட்டத்தில் காணப்படும் இலங்கையில் பேரளவு அரிசி உற்பத்தியாளர்கள் அரிசி உற்பத்தியை வியாபாரமாக்குவதற்கு அரசாங்கம் இனியும் இடமளிக்க கூடாதென்று மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் தரிந்து உடுவரகெதர வலியுறுத்தியிருக்கிறார். வைத்தியர்களின் ஓய்வு பெறும் வயதை 63ஆக நீடிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்திருக்கிறது. நீர்மின் உற்பத்தியினூடாக 65% மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதால் இலங்கை மின்சார சபைக்கு செலவு குறைவடைந்து விட்டது. இதனால் பாரிய லாபம் ஈட்டப்பட்டுள்ளது. அவ்வாறு இருக்கையில் ஏன் மின் கட்டணத்தை குறைக்க முடியாது? இலங்கையின் மின் கட்டணத்தை கண்டு முதலீட்டாளர்கள் பதறியோடுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரா தெரிவித்திருக்கிறார். இலங்கையை மீள கட்டியெழுப்ப வேண்டுமாயின் அரச கட்டமைப்பு மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளுடன் தொடர்புடைய கடமைகளில் ஈடுபட்டுள்ள உத்தியோகத்தர்களுக்கான போக்குவரத்து கொடுப்பனவு குறைக்கப்பட்டமை தொடர்பில் பரீட்சை ஆணையாளர் நாயகம் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் யோசப் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களின் வருமான அறிக்கை தொடர்பான விவரத்தை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. வருமான அறிக்கை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் கடந்த 6ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் தேர்தலில் போட்டியிட்ட 1042 பேர் இதுவரை வருமான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை என்றும் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. பாரிய அளவிலான ஊழல் மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் இலங்கையர்கள் இருவருக்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க ஆகியோருக்கு இந்த பொருளாதார தடை விதிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருப்பதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மீண்டும் அதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை விரைவாக அறிமுகப்படுத்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. Colombo குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் ASP Neville Silva குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய இந்த விசாரணை முன்னெடுக்கப்படுகிறது. இலங்கைக்கு எந்த ஒரு வாகனத்தையும் இறக்குமதி செய்வதற்கான சந்தர்ப்பம் விரைவில் கிடைக்கும் என்ற விளம்பரங்களை வெளியிடும் முகவர் நிலையங்களுக்கு அரசாங்க பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பதிலளித்துள்ளார். அதன்படி அனைத்து வகையான வாகனங்களையும் இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்குவது தொடர்பில் இதுவரையில் எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்று அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். நுகேகொடை பகுதியில் உள்ள ஒருவரின் வங்கி கணக்குக்குள் ஊடுருவி அதிலிருந்து 40 லட்சம் ரூபாவை மோசடி செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு Colombo பிரதான நீதவான் திலின கமகே நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கடுவல கோவோகம பிரத்தில் வீதியில் பயணித்த நபர் ஒருவரை மோதி தப்பிச் செல்ல முயன்ற கார் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கடுவலை போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். Tamil தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் MK Sivajilingam திடீர் சுயநமுற்ற நிலையில் சுயநினைவற்று Colombo கொள்ளுப்பட்டியில் அமைந்துள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போது சேர்க்கப்பட்டுள்ளார். பெண்ணொருவர் தீயில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரணவாய் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றது. இந்த சம்பவத்தில் சங்கரன் தோட்டம் கரணவாய் தெற்கைச் சேர்ந்த 48 வயது நம்பிய சிவகுரு சிவபூங்கா என்ற பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். ஜாயல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெலிக்கம்பிட்டிய பகுதியில் 18 லட்சத்துக்கு விற்பனை செய்ய தயாராக இருந்த 2 வலம்புரி சங்கவுடன் சந்த நபர்கள் இருவர் நேற்று கைது செய்யப்பட்டார்கள்.
அம்பிலிப்பிட்டிய ஜனாதிபதி பாடசாலையில் நடைபெற்று வரும் உயர்தர பரீட்சைகளுக்கான கடமைகளுக்கு நியமிக்கப்பட்டிருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் மதுபோதையில் சென்று போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரை தாக்கிய சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. Canada வுக்கு அனுப்புவதாக கூறி 1,10,00,000 ரூபாய் பணத்தை 16 பேரிடம் பெற்று மோசடி செய்ததாக இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக வவுனியா போலீசார் தெரிவிக்கிறார்கள். இஸ்ரேலில் நிர்மாணத்துறை தொழிலுக்காக 4500க்கு அதிகமான இலங்கை பணியாளர்கள் அங்கு சென்றிருப்பதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்திருக்கிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று முதல் மழை அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இலங்கையில் தற்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்திருக்கிறது. காட்டு விலங்குகள் பயிர்களை அழிப்பதிலிருந்து பாதுகாக்க நீண்டகால விஞ்ஞான மற்றும் நிலையான தீர்வை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகள் சுற்றாடல் அமைச்சு மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கிறார். 2024-2025 கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைவதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இந்திய செய்திகளில் இந்திய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரிலே ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்திருக்கிறார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கருக்கு எதிராக இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர முடிவு செய்துள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி நேற்று தனது 78வது பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு பல்வேறு கட்சி தலைவர்கள் பிரதமர் மோடி உட்பட வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். எத்தனை காலத்துக்கு இலவசங்களை வழங்க முடியும்? அதற்கு பதில் ஏன் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடாது என்று மத்திய அரசிடம் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பெரும்பான்மையினரின் கருத்துக்கேற்ப இந்தியா ஆளப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர்குமார் யாதவ் கூறிய கருத்து சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் 2050ஆம் ஆண்டில் 100% கார்பன் உமிழ்வு இல்லாத சரக்கு போக்குவரத்து என்ற இலக்கை எட்டுவதற்கான மிக முக்கிய முன்முயற்சியை Chennai IIT தொடங்கியுள்ளது. மகாராஷ்டிர பேரவையில் நேற்று நடத்தப்பட்ட நம்பிக்கை வாக்கெடுப்பில் பாரதிய ஜனதா முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் தலைமையிலான மகாயுதி கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. கனிம வள விவகாரத்தில் அரசியல் ஆதாயத்துக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து முதல்வர் தவறான தகவல் தெரிவித்துள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் வரும் சூழல் வந்தால் முதல்வர் பொறுப்பில் தான் இருக்க மாட்டேன் என்று சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. Tamil Nadu டில் செயல்பட்டு வரும் குடும்ப நல நீதிமன்றங்களில் 33,000 வழக்குகள் தேங்கியிருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.
ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கு அடையாளம் தெரியாத மர்ம நபரிடமிருந்து கொலை மிரட்டல் வந்ததாக ஜனசேன கட்சி தெரிவித்திருக்கிறது. சட்டசபை தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஃபைல்ஸ் 3 விடுகின்ற முயற்சியில் இறங்கியிருக்கிறோம் என்று தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். மும்பையில் தாறுமாறாக ஓடிய மாநகர மின்சார பேருந்து சாலையோரம் நின்றிருந்தவர்கள் மீது மோதிய விபத்தில் 3 இளைஞர்கள் உட்பட 4 பேர் பலியாகியுள்ளார்கள், 36 பேர் காயமடைந்துள்ளார்கள். இணையதள நீண்ட நாள் காதலால் துபாயிலிருந்து திருமண கனவுகளுடன் இந்தியாவுக்கு திரும்பிய மாப்பிள்ளைக்கு ஏமாற்றம் காத்திருந்தது. இதனால் மணமகன் குடும்பத்தார் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இந்தியாவில் வாட்ஸ்அப் கணக்கை முடக்கும் மோசடியாளர்கள் அதில் உள்ள தொடர்பு எண்கள் மூலம் அனைவரது கணக்குகளையும் முடக்குவது, தனிநபர் தகவல்களை திருடுவது, பண மோசடி என அனைத்தையும் செய்து வருவதான அதிர்ச்சி தகவல்கள் நேற்று வெளியாகியுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் குடிபோதையில் கொடிய விஷமுள்ள கண்ணாடி விரியன் பாம்பை பிடித்து சாகசம் செய்தவரை அந்த பாம்பு கடித்ததில் அவர் பலியாகிவிட்டார். ரிசர்வ் வங்கியின் கவர்னராக சக்திகாந்த தாஸ் பதவிக்காலம் இன்றுடன் முடிவுக்கு வருகிறது. இதை அடுத்து புதிய கவர்னர் நியமனம் குறித்து அமைச்சரவை நியமன குழு நேற்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளதில் வருவாய்த்துறை செயலாளர் சஞ்சய் மல்கோத் ரிசர்வ் வங்கியின் புதிய கவர்னராக அடுத்த 3 ஆண்டுகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டுப்புற கலைஞர்களை மத்திய அரசின் தென்னக பண்பாட்டு மையம் அவமதிப்பதாக குற்றம் சாட்டி தஞ்சையில் பறையடித்து நூதன போராட்டம் நடைபெற்றது. ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகளுடன் கூடிய போர்க்கப்பலான INS Tushil இந்திய கடற்படையில் நேற்று இணைக்கப்பட்டிருக்கிறது. பங்களாதேஷில் வாழும் இந்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று அந்த நாட்டு அரசிடம் இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி வலியுறுத்தியிருக்கிறார். கர்நாடக முன்னாள் முதல்வர் SM Krishna அவருக்கு வயது 92, வயது மூப்பு காரணமாக இன்று காலமானார். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப விழாவுக்காக 115 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வெள்ளி ரதத்தில் சுவாமி வீதியுலா நடைபெற்றது. Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 600 ரூபாய் உயர்ந்து 57,640 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபரணத்தங்கம் கிராமுக்கு 75 ரூபாய் உயர்ந்து 7,205 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் சர்வதேச மனித உரிமைகள் தினம் இன்று. ஐக்கிய நாடுகள் சபையானது கடந்த 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் தேதி உலக மக்கள் அனைவருக்குமான வாழ்வுரிமைகளை பிரகடனப்படுத்தியது. இது உலக மனித உரிமை பேரறிக்கை என்று அழைக்கப்படுகிறது. சிரியா பிரதமர் முகமது அல் ஜலாலி அந்த நாட்டின் ஆட்சியை கிளர்ச்சியாளர்களிடம் ஒப்படைக்க ஒப்புக்கொண்டுள்ளார். தலைநகர் டமாஸ்காஸில் கிளர்ச்சி குழு தலைவர் அபு முகமது அல் ஜலானியை அவர் சந்தித்த போது இதனை குறிப்பிட்டிருக்கிறார். சிரிய அதிபர் பசார் அல் அசாத்துக்கு சொந்தமானவை என்று நம்பப்படும் சொகுசு கார்களை காட்டும் காணொளி தற்போது இணையத்தில் வலம் வருகிறது.
சிரியாவில் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட நிலையில் அங்குள்ள கிளர்ச்சி குழுக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்கா முன்முயற்சிகளை செய்து வருகிறது. உக்ரைனிய நகரமான டினிப்ரோவில் ரஷ்யாவினால் ஏவப்பட்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் புதிய ரக ஏவுகணை தொடர்பான விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. அமெரிக்காவில் காப்புறுதி நிறுவனம் ஒன்றின் தலைவரை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்பட்டவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். தென்கொரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் வாக்களிக்க இருக்கிறார்கள். சீனா அமெரிக்காவின் லத்தினியல் சில்லு உற்பத்தி நிறுவனமான நிவிடியா மீது விசாரணை மேற்கொள்கின்றது. ஏகபோக உரிமை எதிர்ப்பு சட்டத்தை மீறிய சந்தேகத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தாய்லாந்தின் பங்குக் நகரில் நடந்த போதைப்பொருள் கடத்தல் சம்பவத்தில் காவல்துறையினர் 124 பேரை தடுப்பு காவலில் வைத்திருக்கிறார்கள். இந்தோனேஷியாவின் ஜாவா தீவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கியும் நிலச்சரிவில் புதைந்தும் 3 குழந்தைகள் உட்பட 10 பேர் பலியாகியுள்ளார்கள். ஆயிரக்கணக்கானோர் இடமாற்றப்பட்டுள்ள நிலையில் இருவரை காணவில்லை என்ற தகவலும் வெளிவந்துள்ளது. ஹாங்காங் அதிகாரிகள் ஆப்பிரிக்காவிலிருந்து செல்லும் விமான பயணிகளுக்கு தீவிர சுகாதார பரிசோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். ஸ்பெயினில் இறந்ததாக நம்பப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அவருடைய இறுதி சடங்கின் போது உயிர் இன்னமும் இருப்பது தெரிய வந்தது. அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். விளையாட்டுச் செய்திகளில் போர்டர் கவாஸ்கர் தொடரின் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் போது களத்தில் நடந்த சம்பவத்துக்காக இந்திய வீரர் முகமது சிராஜ் மற்றும் ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட் ஆகியோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக Port Elizabeth Saint George Park விளையாட்டரங்கில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 109 ஓட்டங்களால் தோல்வியடைந்த இலங்கை தொடரை 0-2 என்று பறிகொடுத்துவிட்டது. முன்னாள் உலக சாம்பியனான சைக்கிள் பந்தய வீரர் ரோகான் டெனிஸ் Australia வில் நடந்த கார் விபத்தில் தனது மனைவியும் சகல ஒலிம்பிக் வீராங்கனையுமான அவர் உயிரிழந்த வழக்கில் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 306 ரூபாய் 77 சதம், இந்திய பிரமதியில் 89 ரூபாய் 61 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 290 ரூபாய் 42 சதம், இந்திய பிரமதியில் 84 ரூபாய் 84 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 331 ரூபாய் 5 சதம், இந்திய பிரமதியில் 96 ரூபாய் 71 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 370 ரூபாய் 50 சதம், இந்திய பிரமதியில் 108 ரூபாய் 21 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 204 ரூபாய் 88 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 85 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.